வணக்கம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்குமே நம்மளோட சேனல் ஜோதிட உலகம் டிவி சார்பாக ஒரு கனிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்ற விஷயங்களை பார்க்கும்போது, ஒரு ஜாதகத்துல தொழில் வேலை எப்படி இருக்கு, என்னோட ஜாதகம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இது வந்து கூகுள் மீட் ஆய்வுல இந்த ஜாதகம் நாங்கள் மீட்டிங்ல பேசியிருக்கோம். அந்த பதிவுல ஒரு பகுதியை உங்களுக்காக எடுத்து நான் போட்டிருக்கேன். அப்போ அந்த ஜாதக ஆய்வுகள் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க அப்படின்றத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற நோக்கில் இந்த பதிவை போடுறேன். இந்த பதிவுல இருக்க ஒரு வீடியோ பதிவை முழுசா பாருங்க. ஒரு ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட சம்பந்தப்பட்டதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கண்டிப்பா உங்களுக்கு உபயோகமுள்ள பதிவா இது இருக்கும் அப்படின்றத பாக்குறேன். தொழில் வேலை எப்படி இருக்கும், ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயங்களை, ஜாதகத்தை ஆய்வு செய்யற விஷயங்களை இந்த வீடியோ பதிவுல போட்டிருக்கேன். அந்த விஷயங்களை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு உபயோகமுள்ளதா இருக்கும். நன்றி. தொடர்ச்சியாக வீடியோ பார்க்கலாம்.
ஓகே சார், ஜாதகத்தை பார்த்துடலாம். ஓகேங்க சார், நம்ம இன்றைய ஜாதகம் விளக்கம் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். டேட்டா பர்த் டீட்டெயில் சார் சொல்லிட்டாரு, முப்பத்தொன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு அஞ்சு முப்பது பிஎம் திருச்சியில். இப்போது ஜாதகம் அமைப்பு கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். பார்த்துட்டு நம்ம அவங்களுக்கான பொது பலன்கள் அப்படின்ற விஷயம், எதிர்காலம் எப்படி இருக்கும், என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கான விளக்கங்களை நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போது லக்னம் அமைப்பு அப்படின்ற விஷயம் ஒரு மகர லக்னமாக இருக்குது. லக்ன அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து உங்களுக்கு லக்னத்தை பார்க்குறாங்க. அப்போ சனி பகவான் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கா அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது லக்னாதிபதி ஒரு லக்னத்தை பார்ப்பது சிறப்பு. ஆனால் பாப கிரகமாக இருந்து லக்னத்தை பார்ப்பது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கொஞ்சம் வந்து தள்ளி போகுங்க. ஏதாவது ஒரு வகையில் அது தடங்கள் ஏற்படும் அப்படின்றதான் பார்க்குறேங்க. அப்போ லக்னாதிபதி லக்னத்தை பார்க்குறது சிறப்பு. ஒரு ஆயுள் பலம் நல்ல வலுவாக இருக்கும். சனி பகவானே இருப்பது மிகவும் சிறப்பு. கடகம் அப்படின்ற விஷயங்கள் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் கடக அதிபதி சந்திரன் உங்களுக்கு நீசமானாலும் குருவோட பார்வையில நீச பங்கப்பட்டிருக்கார். அடுத்து உங்களுக்கு ஒரு ராசி அப்படின்னு விஷயங்கள் வரும்போது குருவோட தொடர்போடு இருக்குது, கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. அப்போ உங்களுக்கு லக்னம் அப்படின்ற இது பார்த்தீங்கன்னா ஒரு குருவோட தொடர்பு இருக்கா அப்படின்னு விஷயங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக குருவோட தொடர்புல தான் இருக்கு. லக்னமும் குருவோட தொடர்பு, ராசியும் குருவோட தொடர்பு இருக்கப்ப அந்த கல்வி ஞானம் அப்படின்ற விஷயங்கள் ஒரு வந்து இயற்கையிலேயே ஞானம் உள்ளவராக ஒரு ஜாதகர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கும்ப மகர லக்னத்துக்கு கண்டிப்பாக இருக்குங்க, நல்லா இருக்கு. விருச்சிக ராசிக்கு ஏழுலேயே குரு, அந்த ஏழுலேயே குரு இருக்கிறப்ப உங்களுக்கு ஞானம், அந்த கல்வி வந்து கொஞ்சம் தடைகள் பட்டாலும் ஞானம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஜாதகத்துக்கு யோகம் இருக்கு. அப்ப ராசி லக்னமும் குரு குரு அல்லது சுக்கிரனோட தொடர்போடு இருக்கிறது நல்ல யோகம். ஜாதகம் நல்ல யோகமான வலுவான ஆயுள் நல்ல பலமுள்ள நல்ல ஜாதகம், சிறப்பான விஷயங்களாக இருக்கு. அப்ப ராசி லக்னமும் வலுவாக இருக்கு. ராசி அதிபதி லக்னாதிபதிகள் உங்களுக்கு வலுவாக இருக்காங்க. ராசி அதிபதி ஒரு பார்த்தீங்கன்னா உச்ச புதனோடு இணைந்து சுக்கிரனோடு இணைந்து சுக்கிரன் இங்கே நீச பங்கு ஆயிருக்காருங்க. புதனோடு இணைஞ்சு உச்சம் புதன் சுக்கிரன் நீசம் நீச பங்கு ஆயிருக்காங்க. அப்போ வந்து ஒரு உச்சனோட வீட்டில் ராசி அதிபதி இருப்பது வலு, நீச சந்திரன் குருவோட பார்வையில் இருப்பது ஒரு பங்கப்பட்டிருக்காங்க. எல்லாமே ஒரு ஜா லக்னமும் ராசியும் நல்லா வலுவாக இருக்கு. லக்னாதிபதி ராசி அதிபதி நல்லா வலுவாக தான் இருக்காங்க. அந்த வகையில் பாதிப்பு இல்லை, பெரிய பாதிப்புகள் இல்லாமல் நல்ல யோகமாக தான் ஜாதகம் இருக்குங்க. பார்த்தோன்னே லக்னம் ராசியை வைத்து உங்களுக்கு நல்லா இருக்கு. இப்போ குருவோட தொடர்பு எங்கெங்க ஏற்படுதுன்னு பார்க்குறப்ப எந்தெந்த கிரகங்கள்லாம் ஏற்படுதுன்னு பாருங்க. குருவோட தொடர்புல புதன், சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் உங்களுக்கு லக்னம். ஆக கிட்டத்தட்ட ஒரு குரு சூரியனோட பார்வையும் குரு பகவான் வாங்குறாங்க. சுக்கிரனோடும் கிட்டத்தட்ட நிறைய ஒரு இருபது டிகிரிக்கு மேல சூரியனோட குரு சுக்கிரனும் தொடர்பு படுறாங்க. ஆக கிட்டத்தட்ட இருக்க கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு ராகுவும் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ கேதுவும் உங்களுக்கு ஒரு செவ்வாயோட வீட்டில் இருங்க, செவ்வாய் உங்களுக்கு குருவோட பார்வையில் இருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லா கிரகங்களும் நல்ல நல்ல விஷயங்கள் செய்கிற அமைப்பு தான் இருக்குங்க. ஒன்லி பாப கிரகங்கள் அந்த இருள் கிரகங்கள் குருஜி ஐயா சொல்றதன்படி பார்க்கும்போது இருள் கிரகங்களோட ஒரு தசையில ஒளி கிரகங்களோட புத்திகள் மட்டும் கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். அந்த வகையில் அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். ஜாதக அமைப்புலாம் நல்லா வலுவாக இருக்கு. அவர் கேள்வி என்ன, என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ ஆரம்பிச்சது அவருக்கு சனி பகவானோட தசையில தான் அவர் பிறந்திருக்காருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் அவருக்கு சனி பகவானோட தசை புத்திகள் தான் போயிருக்கு. அப்போ சனி பகவான் பெரிய பாதிக்கப்படலை, ஆனால் பகை வீட்டில் இருக்காரு. அவருக்கு லக்னத்துக்கு நாலுல கேதுங்க. அப்போ ராசிக்கு ஒரு நாலாம் அதிபதி லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு, தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. அப்போ உங்களுக்கு கல்வி தல கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் பார்க்குறேன். இவர் ஜாதகர் ஒரு நல்ல உயர்கல்வி அப்படி விஷயங்கள் படிச்சிருப்பான்றது அது ஒரு டவுட்டு தான். ஆனால் புதன் உங்களுக்கு இங்கே உச்சமா இருக்கு, நல்ல யோகம் இருக்கு. ஆனால் நடந்த தசை அமைப்புப்படி பார்க்கும்போது அவருக்கு கல்வியில கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. ஓரளவுக்கான மீடியமா கல்வி படிச்சிருப்பாரு, ஆரம்ப கல்வியில படிச்சிருப்பாரு. உயர்கல்வி படிப்பதற்கான தடை அப்படின்ற விஷயம் இருக்குங்க. அந்த மாதிரியான அமைப்பு அது இருந்திருக்கு. இப்போ லக்னம் ரொம்ப மகர லக்னமா இருக்கு. மேசத்துல கேது, ஒரு ரிஷபத்துல குரு, கடகத்துல சனி, சிம்மத்திலேயே ஆட்சி பலம் பெற்ற சூரியன், கண் கன்னி வீட்டில் உங்களுக்கு உச்ச புதனோட சூரியன் செவ்வாய், துலாம் வீட்டில் ராகு, ராசி விருச்சிக ராசி. ஓகே, இந்த மாதிரியான அமைப்புலாம் இருக்குது. சனியோட தசை ஆரம்பிச்சதுல இருக்குது. அப்போ பதினஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு சனி தசை நடந்தால் சனி தசையில் படிக்கிறத தடை பண்ணியிருப்பாருங்க. அப்போ ஆரம்ப கல்வியோட கொஞ்சம் பிரச்சனைகள் ஆகி படிச்சிருப்பாங்க அப்படின்றதான் பார்க்குறேன். படி கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. பதினஞ்சு வயசு பதினஞ்சு வயசுனா அப்போ வந்து ப்ளஸ் டூ மு முடிக்கிற டைம் பத்தாவது வரைக்கும் அவர் படிக்கிறதுல கஷ்டப்பட்டு தான் படிச்சிருப்பாரு அப்படின்னு தான் பார்க்குறேங்க. அது பிறகு புத பகவானோட விஷயம் ஆரம்பிச்சிருக்குங்க. புதன் இங்கே உச்சமா இருக்குங்க. அப்போ புதன் உச்சம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜோதிட ஞானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது கம்ப்யூட்டரு ஐடி ஃபீல்டு அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஒன்று இருக்கணும். ஆனால் இவ ஆரம்பத்தில் சனி இருந்து கல்வியில் பாதிப்பு இருந்ததுனால ஐடி ஃபீல்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல போகிறதுல தவிர்த்துட்டு ஜோதிடம் சம்மந்தப்பட்டதுல ஈடுபாடு ஞானம் அப்படின்றது படிக்கிறதுல ஞானம் வந்திருக்குங்க. ஏன்னா அவர் ஆரம்ப கல்வி தடைபட்டுருச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில படிக்கணும் அப்படின்ற விஷயங்கள் அப்படின்ற ஞானம் இவருக்கு வந்திருக்கும். புதன் திசையில கண்டிப்பா இவர் அந்த ஜோதிடத்தை கத்துட்டு இருப்பாரு அப்படின்னு தான் பாக்குறேன். ஜோதிட சம்மந்தப்பட்ட ஜாதகம் தான் இது. ஜோதிடம் நல்லா வலுவாக இருக்கக்கூடிய ஜோதிட அஸ்ட்ராலஜர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகமாக தான் இது இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு புதன் சுக்கிரன் உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்தோடு சம்மந்தப்படுதுங்க படுது. அடுத்து உங்களுக்கு குருவும் சம்மந்தப்படுது. பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கு. அதிகார பலம் நல்லா இருக்குங்க. நல்லா ஒரு ஜோதிடம் பார்க்கக்கூடிய நபரோட ஜாதக அமைப்பாக தான் இருக்கு அப்படின்றத நான் பார்க்குறேங்க. இதை என்ன தொழிலும் கேட்டிருக்காங்க. அது ஜோதிடம் அஸ்ட்ராலஜி பார்க்கறதுக்கான நல்ல அமைப்பு நல்ல வலுவாக இருக்கு. அப்படி இல்லாட்டியும் உங்களுக்கு பத்தாம் இடத்தோட சூரியன் சம்மந்தப்படுது, குரு சுக்கிரன் சம்மந்தப்படும் போது டீச்சிங் வந்துடும் உங்களுக்கு. அங்கே டீச்சிங்னா இவர் கல்வி தடை ஏற்பட்டிருக்கு இல்லைங்களா? அப்போ டீச்சிங்னா அப்போ டீச்சராக போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. போதனை அப்படின்ற விஷயங்கள் வருது. போதனையில் அஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இவர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்கு. புதன் அங்கே உச்சம், கேதுவோட தசை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. புதன் தசையோடு கேதுவோட தசை போயிருக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும். புதன் கேதுவே ஜோதி ஞானத்தை கொடுத்துருக்கோம், அதில் தான் இருந்திருப்பாங்க. இப்போ சுக்கிரன் போது சுக்கிரனும் உங்களுக்கு நீச பங்கமாயிருக்காரு. நீசமாகி பங்கமானதுனால ஓரளவுக்கு சுமாராக தான் போகுது. பெரிய யோகங்களை கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரியான அமைப்பு இருக்கு. லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி ஜீவனத்தை கொடுத்தே ஆகணும். அவர் நீச பங்கப்பட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் நீசமாயிட்டு அது பிறகு பங்கப்பட்டிருக்காரு. ஓகே அப்படின்றப்ப ஓரளவுக்கு பெரிய அளவில் யோகம் இல்லைனாலும் ஒரு ஓரளவுக்கு இவருக்கு மீடியமாக போயிட்டு இருக்கு. இப்போ சுக்கிரனோட விஷயங்கள் தான் போயிட்டு இருக்குங்க. இப்போ சுக்கிர தசையில ராகு புத்தி, ராகு சுக்கிரனோட வீட்டிலேயே இருக்கு, பத்தாம் இடத்துலயே இருக்கு. அப்போ அந்த தொழிலில் ஓரளவுக்கு போகக்கூடிய அமைப்பு தான் இருக்குங்க. பெரிய ராகு வந்து ஒரு நீசபங்கமான வீட்டில் இருக்கு, அவ்வளோதான். மற்றபடி அதை விட வேற விஷயங்கள் இருக்குன்னா சூரியனோட பார்வையில் இருக்காரு. சூரியன் உங்களுக்கு பார்வையில் இருக்கும்போது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். பெரிய அளவில் யோகத்தை கொடுக்கல அப்படின்னு தான் பார்க்குறேன். ஓரளவுக்கு போயிட்டுருக்கு, வருமானம் வருது, சுமாராக போயிட்டுருக்கு ஃபேமிலி லைஃப் எல்லாமே அப்படின்ற மாதிரியான அமைப்பு தான் இருக்குது. ஃபியூச்சர் அப்படின்றது சூரியனோட தசை. சூரியன் உங்களுக்கு ஆட்சி பலம் பெற்று வலுவாக இருக்குது. ராசிக்கு பத்தாம் இடத்துல கண்டிப்பாக சூரிய தசையில் இவர் ஒரு இப்போ வரைக்கும் பண்ண கஷ்டம் ஒரு வாழ்க்கையில ஒரு உச்சம் அப்படின்றது கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா விருச்சிகத்துக்கு பத்துல அங்கே ஆட்சி பலம் பெற்று அதோட தசையில சூரியனோட தசையில புத்தியில கண்டிப்பாக இவர் உச்சம் பெறுவார், நல்ல உச்ச புகழை அடைவார் அப்படின்ற விஷயங்களும் சொல்லலாம். நல்லா இருக்கு. ஏன்னா குருவோட தொடர்பு வந்துருச்சு இல்லைங்களா ராசிக்கு, கண்டிப்பாக உச்ச புகழ் பெறுவார் குரு சூரியனோட ஒரு தசை புத்திகள்ல அப்படின்றத நான் பார்க்குறேன். சிம்பிளா ஒரே கேள்வி தான் கேட்டிருக்காங்க. மற்றபடி ஃபேமிலி லைஃப்ல தொண்ணூத்தி ஒன்று வரைக்கும் கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. புதன் திசையிலிருந்து அவங்களோட ஃபேமிலி ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தான் பார்க்குறேன். புதன் உச்சம், கேதுவும் உங்களுக்கு ஞானம் இருக்குங்க. மேச வீட்டில் தான் இருக்கு. மேச அதிபதி சுக்கிரனோட புதனோட உச்ச வீட்டில் தான் இருக்காரு. அதுவும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் பார்க்குறேங்க. உங்களுக்கு இப்போ சுக்கிரனோட விஷயங்கள் நீசமாகி பங்கமாகி நடக்கிறதுனால ஓரளவுக்கு சுமாராக இருக்கு. பெரிய யோகங்கள் இல்லாட்டியும் நீசமாகி பங்கப்பட்டு ஒரு உச்சவனோட வீட்டில் இருக்கிறதுனால பங்கப்பட்டு இருக்கிறதுனால ஓரளவுக்கு சுமாராக இருக்குங்க, நல்லா தான் இருக்குங்க. பெரிய கஷ்டங்கள்லாம் கொடுத்துருக்காது. சூரிய தசையில் நல்லா இருக்கும். சந்திர தசை சந்திர குருவோட பார்வையில் இருக்கு, சிறப்பாக இருக்கும். செவ்வாய் உச்சனோட வீட்டில் இருக்கு, நல்லா இருக்கும். ஆக வரப்போகிற அடுத்தடுத்த தசைகள் யோகமாக ஒரு குருச்சுக்குர தொடர்போடு இருக்க ஒரு தசைகளாக இருக்கிறதுனால ஃபியூச்சர் நல்ல சிறப்பாக இருக்கு இருக்குங்க. தொழில் அப்படின்ற விஷயம் கல்வி அந்த சனி பகவான் தடை ஏற்பட்டதுனால, அது பிறகு புதன் கேது வந்ததுனால கல்வி ஜோதிட ஞானம் பெற்ற ஜோதிடராக இருக்கிறதுக்கான தொழில் செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. டீச்சிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருந்திருக்கலாம், அவர் கல்வி தடைப்பட்டதுனால இதில் வந்திருக்கலாம் அப்படின்றத நான் கணிக்கிறேன். மற்றபடி புதன் சுக்கிரன் விஷயங்கள்ல இருக்கிறதுனால அதை சம்மந்தப்பட்ட காரியகர்த்த ஒரு வேலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும் அப்படின்னு தான் பார்க்குறேன். மேக்ஸிமம் ஒரு அதிகமாக சர்ச் பண்ணுறது ஜோதிட சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராசிக்கு இரண்டாம் அதிபதி குரு, அவரே ராசியும் பார்க்குறாரு. புதன் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உச்ச வீட்டில் இருக்குது அப்படின்றது அந்த விஷயங்களை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அவங்க புதன் சுக்கிரன் குரு மூணுமே பத்தாம் இடத்தோடு சூரியனோட நெருங்கி கொஞ்சம் சம்மந்தப்படுறாங்க. அப்போ பத்தாம் இடத்தோடு சம்மந்தப்படும் போது டீச்சிங் தான் வரும். அப்போ கல்வி தடைப்பட்டதுனால இது அஸ்ட்ராலஜி அப்படின்ற விஷயங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஒரே கல்வி கேட்டதுனால ஒரு ஷார்ட்டாக முடிஞ்சிருச்சு ஜாதக விளக்கம். அடுத்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்ற விஷயங்களை பார்க்கலாம். அடுத்தவங்க சொல்லுங்கள் சார், நம்ம கடைசியாக டிஸ்கஷன் பண்ணிக்கலாம் சார். ஓகேங்க சார்.